பாகிஸ்தானுடன் எந்த போரிலும் ஈடுபடக்கூடாது என பிரதமர் மோடியிடம் கூறியிருப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் பேச்சு. குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள்தான் அர்ச்சகர்களாக இருக்க வேண்டும் என்பது அவசியமான மத வழக்கம் அல்ல- கேரள உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. சென்னையில் மழைநீர் தேங்குவதை தடுக்க ஆயிரத்து நானூற்று முப்பத்தி ஆறு நீர் இறைப்பான்கள், இருநூற்று தொன்னூற்றி எட்டு ஊர்திகள் தயார் நிலையில் இருப்பதாக தமிழக அரசு தகவல். குற்றாலம் பேரருவியில் வெள்ளப்பெருக்கு குறைந்தாலும் அருவிக்கரை சேதமடைந்ததால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை நீடிப்பு. கோவை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், ஈரோடு, நீலகிரி மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. திருவாரூர் மாவட்டத்தில் பேரிடர்கால முன்னெச்சரிக்கை பணிகள் குறித்து கண்காணிப்பு அலுவலர் ஆனந்த் உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு. சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் தோழி விடுதி கட்ட தடை விதிக்க கோரிய மனுவை தள்ளுபடி செய்தது உயர்நீதிமன்றம். நீர்வரத்து சரிந்ததால் சாத்தனூர் அணையிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு நான்காயிரம் கன அடியாக குறைப்பு. அரக்கோணம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மழைநீர் சூழ்ந்ததால் மாணவிகள் அவதி. நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என புகார். ஐஸ்லாந்து நாட்டில் முதல் முறையாக கொசுக்கள் கண்டறியப்பட்டதால் அதிர்ச்சி. புவி வெப்பமயமாதலே காரணம் என அறிவியலாளர்கள் விளக்கம்.